Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு வைரலான வீடியோவை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நேற்று நடைபெற்றதுங்க. நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் சாரி நேற்றைய நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நேற்றைய இந்த திங்கக்கிழமை இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடைபெற்றது. அந்த சூரிய கிரகணம் நடைபெற்ற நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு நேரத்தில் நடைபெற்றது. இரவு சரியாக ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நள்ளிரவு ரெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடந்தது. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேலே நேற்றைய சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் நடந்தது. நடந்த இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியல. அதே போல் இந்த சூரிய கிரகணம் நேற்று நடக்கும்போது ரொம்பவே முக்கியமாக முழு நேர சூரிய கிரகணமாக நடந்ததுங்க. அந்த சூரிய கிரகணம் நடந்ததுடைய லைவ் வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாயிருக்கு. என்னதான் இந்தியாவில் தெரியாது என்றாலும் மற்ற பகுதிகளில் கிரகணம் தெரிஞ்சிருக்கு. அதாவது மற்ற நாடுகளில் பகுதிகளில் கிரகணம் தெரிஞ்சிருக்கு. கிரகணம் தெரிஞ்சது எப்படி, கிரகண நேரத்தில் சூரியன் இருளில் மூழ்கினது எப்படி அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கிரகணம் நடந்தது ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் இந்த கிரகணம் நடந்தது நேற்று மீன ராசியில். அது மட்டும் இல்லாமல் நான்கு கிரகங்களுடைய கூட்டணியில் இந்த இது நடந்தது. அதனால் கிரகண கால தோஷமானது நான்கு ராசிக்காரங்களுக்கு பயங்கரமாக ஏற்பட்டிருக்கு. அதனால் அந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாயிருக்கு. ஸோ அதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல கிரகணம் நடந்த அந்த வீடியோ காட்சி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் கிரகணம் நடக்கும்போது பட்ட பகலில் சூரியன் வந்து அப்படி அந்த இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருநீலமாக மாறி இருக்கு. அந்த மாதிரியான காட்சி தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க சூரிய கிரகணம் நேற்று நடைபெற்றது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் முடிந்து விட்டது. இந்த சூரிய கிரகணம் நடைபெற்றது நேற்று மீன ராசியிலங்க. ஸோ ரேவதி நட்சத்திரத்தில் தான் இந்த கிரகணமானது நடைபெற்றது. இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு வாரத்துக்கு கிரகண தோஷ காலமானது இருக்குது. அதுவும் குறிப்பிட்ட சில நான்கு ராசிக்காரங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் என்ற சூழ்நிலை உருவாயிருக்கு. அதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து யார் யார் என்பதை பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் ஆசிரியராக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வீட்டில், அதாவது மீனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் இந்த பங்குனி மாதம். மீனராசியில் ராகுவுடன் சூரியன், சந்திரன், சுக்கிரன் இணைந்து பயணம் செய்துட்டு இருக்கிறாங்க.
இப்படி பயணம் செய்யக்கூடிய இதில் தான் நேற்று சூரிய கிரகணமானது நிகழ்ந்தது. மீன ராசியில் நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையில் சூரிய கிரகணம் நடந்தது. நிறைய பேருக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெவ்வேறு வகையில் கிடைக்க போகிறது. யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த ராசிக்காரங்க இனி கவனமாக இருக்க ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு சூரிய கிரகணம் நடந்ததை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். நேற்று பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழ்ந்த சூரிய கிரகணம் என்பதனால தெரியல. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தது வெளிநாட்டில் இருந்த சூரிய கிரகணம். ராகுவுடன் சூரியன் சந்திரன் இணைந்து ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் நேற்று நடந்திருக்கு. மேலும் இதனால தான் வந்து குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது யார் யார் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல கிரகணம் நடக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். கிரகணம் நடக்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது, அது ஒரு அரிய நிகழ்வு. வானத்தில் நடக்கக்கூடிய அந்த கிரகணத்தின் போது கிரகணத்துடைய தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கீழே பூமியில வந்து இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த தாக்கம் வந்து கெட்ட கிருமிகளை அதிகமாக ஏற்படுத்தும், அதை விட கெட்ட பாதிப்புகளை அதிகமாக ஏற்படுத்தும். அதனால தான் கிரகணம்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதிட ஆன்மீக ரீதியாக ரொம்ப முக்கியமான இது வந்து அதுக்கு கொடுக்கப்படுது. கிரகணம் நடக்கும்போது போகக்கூடாது, கிரகணம் நடக்கும்போது சாப்பிடக்கூடாது, கிரகணம் நடக்கும்போது எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ கிரகணம் நடக்கும்போது இதெல்லாம் ஆதி காலத்திலேருந்தே ஃபாலோ செய்யப்பட்ட விஷயங்கள். நம்மள நிறைய பேருக்கு இதை தெரியாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவறு செய்து மாட்டிக்கொள்கிறோம். அதனால தான் சமீபத்தில் கிரகணம் நடக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் கிரகணத்தை பற்றி தகவல்களை ஷேர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் கிரகணம் நடக்கும்போது சுட்டெரிக்கக்கூடிய சூரியன் நிழல்களை தாக்குறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அதையும் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஸோ பார்க்கும்போது அந்த சூரியன் எந்த அளவுக்கு ஒளிமங்கி இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இப்போ வாங்க யார் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தாள்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஷேர் பண்ணுற அதை தெரிஞ்சுக்குங்க. சூரியன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல நேற்று இருக்கும்போது நேற்றைய தினம் இந்த கிரகணமானது நடைபெற்றிருக்கு. இது அப்பாக்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. ஸோ அப்பாக்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் புதன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தாய்மாமன்களுக்காக செலவுகள் நீங்கள் செய்யறது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடுகள் செய்யறது நாளை நாள் தவிர்க்கிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் மட்டும் கிடையாது, ஒரு வார காலத்துக்கு தவிர்க்கிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டலட்சுமி சுபிட்சம் வந்து உண்டாகும். உங்களில் சிலருக்கு வெளிநாடு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்புக்காக நீங்கள் சிலர் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பணவரவு அதிகரித்தாலும் விரயஸ்தானத்தில் சுக்கிரன் பயணம் செய்யறதுனால வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க.
ஸோ வாழ்க்கை துணையோடு அந்யோன்யம் அதிகரிக்கும். பணம் வரும்போது அதை பத்திரப்படுத்த பாருங்கள். இந்த வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். அட் the same time பணம் வரும்போது பத்திரப்படுத்தணும் என்று சில பாசிட்டிவ் விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தாள்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் மேஷ ராசிக்காரங்க நடந்துக்குங்க. அடுத்ததாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அரச கிரகமான சூரியன் ராசிக்கு பதினோராவது இடத்துல ராகு சுக்கிரன் சந்திரனுடன் இணைந்திருக்கிறாரு. இப்படி இணைந்து தான் நேற்று தினம் கிரகணமானது நடைபெற்றது. அதனால் இன்னைக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு தனியார் மற்றும் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள உயர்வெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வாடகை மூலம் பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிதுர்ஜத சொத்திலிருந்து பங்கு உங்களுக்கு கிடைக்கும். தொழில்நுட்ப கல்வியில் கூட மேன்மை நிலை உருவாகும். தரகு கமிஷன் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். மொத்தத்தில் எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ இந்த அதிகரிக்கக்கூடிய டைமில் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி உங்களுக்கு அதிகரிக்கும், இப்படி நீங்கள் நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே போல் அடுத்ததாக மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அரச கிரகமான சூரியனுடன் ராகு சுக்கிரன் சந்திரன் கூட்டணி சேர்ந்த நேற்றைய நாள் இந்த கிரகணம் நடைபெற்றதுனால தொழில் ரீதியாக தொழில் ஸ்தானத்தில் பத்தாவது இடத்துல உங்களுக்கு பயங்கரமான அபரிவிதமான பலன்கள் கிடைக்க போகிறது. மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும். செல்வாக்கு செல்வம் என புகழ் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பாக கூடும். செவ்வாய் எட்டாவது இடத்துல இருந்து கிரகணம் நடந்ததுனால சகோதரர்களுடைய செயல்கள் மன கஷ்டத்தை கொடுக்கும். வாகன போக்குவரத்துல மிகவும் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிநாதன் புதன் பத்தாவது இடத்துல செயல்படுறதுனால இனி எல்லாமே வெற்றி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சொந்தமாக செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றங்களானது ஏற்படும். அதனால் சொந்தமாக தொழில் செய்கிறதுல மட்டும் கவனத்தை வந்து செலுத்துறத விட்டுறாதீங்க. ஃபோக்கஸ் அதில் நிறைய இருக்கட்டும். அதே போல் கடகராசிக்காரங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. கடகராசிக்காரங்களுக்கும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ராகுவுடன் சூரியன் சந்திரன் சுக்கிரன் சேர்றாரு. நான்கு கிரகங்கள் கூட்டணி இருக்கக்கூடிய நேற்றைய நாள் சூரிய கிரகணம் நடந்திருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் மெயினாக முதலீடுகள் அதிகரிக்கும். தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய நிலை உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழிலில் கூட மேன்மை நிலை உண்டாகும். புதிதாக வீடு நிலம் வாங்குறதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது கூட வெளிநாட்டு தொழில் தொடர்புகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். உயர்கல்வியில் மேன்மைகள் உண்டாகும். மொத்தத்தில் உங்களுக்கு இது ஒரு உற்சாகமான காலமாக இருக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த கிரகணம் நடந்தது இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்று இருக்குது. மற்ற ராசிக்காரங்களுக்கும் இருக்குது. அதை நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
இந்த வீடியோவில் கிரகணம் நடந்ததை வந்து லைவாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணேன். அந்த கிரகணத்தை பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து அவங்களும் கிரகணம் நடந்தது இப்படி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.